சுண்டக்காய் வாங்குனீங்கன்னா எப்பவும் போல குழம்பு துவையல் செய்யாமல் ஒரு முறை கடையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சுண்டைக்காயை கழுவுனதுக்கு அப்புறமா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை சூடுபடுத்தி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறவும் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரவும் வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம தட்டி வச்சிருக்க சுண்டைக்காய் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனதுக்கு அப்புறமா தக்காளி பழத்தையும் உப்பையும் போட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ குழம்பு மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் போட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா குக் ஆனதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தலைகளும் கொஞ்சம் புளி அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பருப்பு மத்தை வச்சு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோட்ல விட்டு எடுத்துக்கோங்க. மாவு மாதிரி அரைச்சிடாதீங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். ஒரு கடாய் சூடுபடுத்தி ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், வரமிளகா, பூண்டை தோலோட சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, தனி மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு தாளிச்சு இறக்கிட்டீங்கன்னா சூப்பரான சுண்டைக்காய் கடையல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.